இப்ப அவரை நோய் விசாரிப்பதற்காக சில சஹாபாக்கள் போறாங்க. அவர் அழுது கொண்டே இருக்கிறார். ஏதோ ஒருவித கவலை, உள்ளத்தில் ஒருவித பயம், இப்ப முகம் முழுக்க சோகம் பரவி இருக்கிறது. நோய் விசாரிக்க போனவங்க பார்க்கிறாங்க, ஏன் அழுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறப்ப அந்த சஹாபி சொல்வாராம், நான் நபிகள் நாயகத்தின் ஒரு ஹதீஸை குறித்து அவ்வப்போது நான் யோசித்து பார்க்கிறேன், அந்த ஹதீஸின் நிலை என்னை அள வைக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன ஹதீஸ்? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா படைப்புகளை படைத்த போது ஆரம்பத்தில் கபல கபிலத்தன் தன் வலக்கையால் ஒரு பிடியை அல்லாஹ் எடுத்தான். ஒட்டுமொத்த மனித குலம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி இறுதி மனிதர் வரை முழு மனித குலத்தையும் ஆலமே அருவாகில ஆன்ம உலகில் படைத்திருக்கிற அல்லாஹ் வலக்கையில் ஒரு கொத்தாக எடுக்கிற போது எடுத்துட்டான். இடது கையில் அல்லாஹ் இன்னொரு கொத்தாக முழு மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் எடுத்து விட்டான். எடுத்துவிட்டு அல்லாஹ் சொன்னான், வலக்கரத்தில் எடுக்கப்பட்டவர்கள் சுவனவாதிகள், சுவனத்திற்கு செல்லக்கூடியவர்கள், இப்ப அல்லாஹ்வை ஈமான் கொண்டு வாழக்கூடியவர்கள், நல்ல சாலிகான அமல்கள் செய்யக்கூடியவர்கள். ஆனால் இடக்கரத்தில் எடுக்கப்பட்டவர்கள் நரகத்துக்கு சொந்தக்காரர்கள், நரகவாதிகள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், சுவனத்தையும் நரகத்தையும் பார்த்து படைத்த அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களில் ஒவ்வொன்றுக்கும் குறிப்பிட்ட நபர்கள் இருக்கிறார்கள். மேலும் நரகிற்கென்றும் சில குறிப்பிட்ட நபர்கள், சுவனத்திற்கு என்றும் சில குறிப்பிட்ட நபர்கள் என்று அல்லாஹ் தீர்மானித்து வைத்திருக்கிற போது நாம் எப்படி அஞ்சாமல் இருக்க முடியும்? அந்த சஹாபி சொன்னாங்கன்னா, இப்ப அல்லாஹ் என்னை எந்த பிரிவில் தேர்ந்தெடுத்தான் எனக்கு தெரியவில்லை. இப்ப வலது கரத்தில் சுவனவாதியாக தேர்ந்தெடுத்தானா அல்லது இடது கரத்தில் நரகவாதியாக தேர்ந்தெடுத்தானா என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே எனக்கு கவலை, சதாவும் அதே கவலை, அழுகை பீறிட்டு வருகிறது என்று அந்த